வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து நிஃப்டி ஒன்றுமே பண்ணல. +20 போகுது, -20 வருது. ப்ரீ ஓப்பன் ட்ரேடில் 130 பாயிண்ட் ப்ளஸ் இருந்தது. அது ஓப்பன் ஆனோடனே கரெக்ட் ஆகிடுச்சு. ±20. நான் ஒரு 12 மணிக்கு ரெக்கார்ட் பண்ணுறேன். இந்த ரேஞ்சிலேயே தான் மேலேயும் கீழே போயிட்டுருக்கு. இன்றைக்கி நைட்டு அமெரிக்காவில் வந்து கன்சூமர் ப்ரைஸ் இன்ஃப்ளேஷன் வருது. அந்த டேட்டாக்காக வெயிட்டிங்னு சொல்கிறாங்க. நேற்று ஃபுல்லாக அமெரிக்கன் மார்க்கெட்டு இப்படி தான் இருந்தது. ஸோ இது வந்து வெயிட் அண்ட் வாட்ச் கேமு. எந்த சைடும் பிரேக் அவுட் இல்லை. ஆனால் இன்னும் ஒரு 3 ஹவர் ட்ரேடிங் இருக்குது. என்ன ஆகும்னு நம்மளுக்கு தெரியாது. பட் எதாக இருந்தாலும் ஷாலோ ட்ரேடாக தான் இருக்கும். USD INR வந்து 86.68இல் ஓப்பன் ஆச்சு. கஷ்டப்பட்டு மல்ஹோத்ரா சார் ரூபா சப்ளை பண்ணிகிட்ருக்காரு, டாலர் விற்கிறாரு. அதனால் மார்க்கெட்டில் வந்து ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்குது. 86.50, 51 வரைக்கும் இருக்குது. இந்த ட்ரெண்டு கண்டினியூ ஆகும். மார்ச்சுக்குள்ளே 87 டெஃபினட்டாக போயிடுங்கிறது நம்மளுக்கு டெஃபினட்டாக தெரியும். ஏன்னா அவரே என்ன சொல்லிட்டாரு, நாங்கள் வந்து நேச்சுரல் டிவேல்யூவேஷன் அலோவ் பண்ணுவோம்னு அவரே சொன்னதாக ப்ளூம்பர்கில் வந்திருக்கு. தங்கம் 3 நாள் கழிச்சு 8000 தாண்டிடுச்சு. நேற்று 24 கேரட் அந்த 8000 தாண்டியே இருக்குது. அதனால் பெரிய கரெக்ஷன் வரும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. இங்கே கோல்டு கரெக்ட் ஆனாலும் ரூபா விழுந்து அதை காம்பன்சேட் பண்ணிடும். அதனால் ஆன் கோர்ஸ் நம்ம இருக்கோம். அடுத்த 2 வருஷத்தில் நான் சொன்ன டார்கெட் ரீச் ஆகிடும். போன வருஷம் ஃபுல்லாக ரிசர்வ் பேங்க் கவலைப்பட்டது நியாயமான கவலை. That is ஒரே கிரெடிட் மட்டும் போயிட்டு இருந்தது, டெபாசிட் க்ரோ ஆகல, எஸ்பெஷலி HDFC பேங்க்கில். ICICI bank தவிர மற்ற எல்லா பேங்க்கும் ப்ராப்ளமாக இருந்தது. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா பேங்க்கு கடன் கொடுக்குறத நிறுத்திட்டாங்க. ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொன்னேன், ரீட்டைலில் வந்து வெஹிக்கிள் லோனுக்கும் ஹவுசிங் லோனும் கம்மி பண்ணிட்டாங்கன்னு. அந்த ரிஃப்ளெக்ஷன் இதில் வந்திருக்கு. 2 ட்ரில்லியன் 2 லட்சம் கோடி வந்து டெபாசிட் ஆட் பண்ணியிருக்காங்க எக்ஸ்ட்ராவை. அதாவது 10 லட்சம் கோடி லோன் கொடுத்துருக்காங்கன்னா 12 லட்சம் கோடி வந்து டெபாசிட்டு. ஸோ இந்த கிரெடிட் டு டெபாசிட் ரேஷியோங்கிறது 90ஸ்லேருந்து 80s வந்துருச்சு, 89.5. இன்னொரு 5% வந்ததுனா நல்லாயிருக்கும். பட் அந்த சமயத்தில் வந்து நம்ம HDFC bank வந்து லாங் வே டு கோ, அது 3 வருஷம் ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ இது வெரி கிளியர்லி. ஹல்திராமை பற்றி உங்களுக்கு பல தடவை ரிப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். தம்ஸ்அப் மாதிரி ஹல்திராமும் போயிடுமோ அப்படிங்கிற பயம். கோகோ கோலா தம்ஸ்அப்பை வாங்கி சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபாரின் கம்பெனி கம்ப்ளீட்டாக ஹல்திராமை வாங்கிடுமோ அப்படிங்கிற பயம் வந்துருச்சு. பெப்சி வந்து பாட்லிங்கெல்லாம் வந்து வெளியில் வருண் பெவரேஜஸ் கொடுத்தப்புறம் இப்போ வந்து ஸ்நாக்ஸ் பிஸ்னஸில் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. உலகத்தில் வந்து 24% அவங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பிஸ்னஸில் மார்க்கெட் ஷேர் இருக்குது. இந்தியாவில் வெறும் சிப்ஸும் நேச்சோஸும் மட்டும்தான் இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஓவரால் பார்த்தீங்கன்னா பிகனர்வாலா, பாலாஜி, பிகாஜி ஃபுட்ஸ், கோபால் ஸ்நாக்ஸ், புஜியா, இது மாதிரி லோக்கல் ஸ்நாக்ஸ் பண்ணி மார்க்கெட்டை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இதில் எப்படி என்டர் ஆகுதுங்கிறது தான் பெப்சியோட கவலை. பெப்சி என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் 10% மைனாரிட்டி ஸ்டேக் வாங்கிறதுக்கு ரெடி, உங்களோட 90,000 க்ரோர்ஸ் வேல்யூவேஷனில் 10% வாங்கிக்கிறதுக்கு ரெடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஹல்திராமுக்கும் ஒரு பார்ஷியல் எக்ஸிட் கிடைக்கும். ஸோ இந்த நியூஸு கன்ஃபர்ம்டு. பட் இது அட்வான்ஸ் ஸ்டேஜஸில் தான் இருக்குது. ஹல்திராம் பல பேர்கிட்ட எஸ்ன்னு சொல்லி கடைசி நிமிஷத்தில் பெல்ட்டி அடிச்சிட்டாங்க. இதுலேயும் பெல்ட்டி அடிப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. டாடா கேபிட்டலை பற்றி ஒரு நியூஸு, நல்ல நியூஸு. $400 மில்லியன் ஓவர்சீஸ் பாண்ட் மார்க்கெட்டில் ரீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க கேட்டது 400 மில்லியன், அவங்களுக்கு வந்தது 2 பில்லியன். ஃபண்டு வந்து 5.35%. That is American short term yield வந்தே 5%, அதோட 0.35% தான் ப்ரீமியம். இந்தியன் ரிசர்வ் பேங்க் ரேட்டோட கம்மி ரேட்டில் இவங்க ரைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனி இந்த வருஷத்தில் ஒரு பப்ளிக் இஷ்யூ வரும்னு எதிர்பார்க்குறாங்க. வைர ஊசி ப்ரைவேட் மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஆல்ரெடி வரத்துக்கு முன்னாடியே வைர ஊசி லாட்ரியில் போட்டு பார்க்கலாம். லாட்ரியில் கிடச்சா நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். லாட்ரியில் கிடைக்கலன்னா வேடிக்கை தான் பார்க்கணும். நம்ம டாடா டெக்னாலஜிஸ் வேடிக்கை பார்க்குற மாதிரி. இது ஒரு இம்பார்ட்டன்ட் செய்தி. ஃபண்ட்ஸை ரைஸ் பண்ணுறாங்க. ஹைலி ப்ராஃபிட்டபிள் கம்பெனி, ஃபுல் ஸ்பேஸில் இருக்குது. இதோட கதை ஒரு நல்ல கதை. இது அப்புறம் இன்னொரு நாளைக்கு நம்ம பேசுவோம். பட் பிஹைண்டு எவ்ரி இதில் இவங்க யூனிக்காக பண்ணுவாங்கங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். 2 வருஷமாக கன்சம்ஷன் ஸ்லோ டவுன் நான் கதறிட்டே இருக்கிறேன். இந்த கதறலுக்கு நடுவில் ஒரு கம்பெனி மட்டும் கன்சம்ஷனை பூஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அது வந்து ட்ரெண்ட்டு. ட்ரெண்ட்டு வந்து டிஃபைடு கிராவிட்டி 133% ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க 2024. இதுலேருந்து கொஞ்சம் கரெக்ஷன் ஆகலாம். நிஃப்டி 50 வந்து 9% ரிட்டர்ன் கொடுத்தது. இவங்க 133% ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து கன்சம்ஷன் பிஸ்னஸில் இருக்காங்க. இது வந்து ஜூடியோன்னு ஒரு பிராண்டுனால தான் நடந்தது. ஆக்சுவலி இவங்க முன்னாடி ஒரு ப்ரைவேட் லேபிள் பிஸ்னஸுக்கு போயிட்டாங்க. ப்ரைவேட் லேபிள்னால் மற்றவங்க ப்ராடக்ட் விற்கிறதுக்கு போல் இவங்க ப்ராடக்ட்டை விற்கிறது. இவங்கள்ட்ட 2 பெரிய பிராண்ட் இருந்தது. ஜாரான்னு ஒரு பிராண்டு, அது இண்டெக்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஸ்பானிஷ் பிராண்டும், வெஸ்ட் சைடுன்னு இவங்க ஒரு பிராண்டு வச்சுருந்தாங்க. ஜூடியோ இவங்க 2016 லான்ச் பண்ணாலும் 2018 தான் அது ஸ்டோர் இன் ஸ்டோர் கான்செப்டாக வந்தது. இதில் அவங்க என்ன பண்ணாங்கன்னா வேல்யூ ப்ரீமியம் செக்மெண்ட்டில் வந்து இதை லான்ச் பண்ணுறாங்க. இது வந்து பயங்கரமாக டேக் ஆஃப் ஆனோடனே இதை பயங்கரமாக எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டாங்க. இது இன் நோ டைம் 600 கடை ஆப்ரேட் ஆகிட்டுருக்கு. 150 சிட்டிஸில் 600 கடை ஆப்ரேட் ஆகிட்டுருக்கு. இவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், ஜாராவை பார்த்து காப்பி அடிச்சு எவ்ரி 15 டேஸ் இவங்களால் வந்து ஃபேஷனை மாற்ற முடியும். அந்த சைக்கிள் இவங்க வச்சுருக்காங்க. 30 நாளில் ப்ராடக்டை மாற்றிடுவாங்க. லேட்டஸ்ட்டு ஃபேஷன் வரும். தேவைப்பட்டால் 15 நாளில் கூட மாற்றிடுவாங்க. ஜாராவோட ஹிஸ்ட்ரி யாராவது படிச்சிருந்தீங்கன்னா ஜாராட்ட இதே டெக்னாலஜி இருக்குது. That is from design to launch 30 நாளில் கொண்டு வந்துடுவாங்க. ஸோ அப்படியே லேட்டஸ்ட் இவால்விங் ஃபேஷனில் அப்படியே இருக்கிறாங்க. இப்போ துபாயில் ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கே ஒரு பெரிய இந்தியன் டயஸ்போரா மார்க்கெட் இருக்குது. அது எங்கெல்லாம் இந்தியன்ஸ் இருக்காங்களோ அங்கெல்லாம் இதை லான்ச் பண்ணுவாங்க.
இது ஒரு குளோபல் பிராண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இப்போ வைர ஊசி, இதை நம்ம இப்போ கையே வைக்க முடியாது, பார்க்கலாம், அவ்வளோதான். நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு, இவங்க சம்பாதிக்கிற காசை கொடுத்துருவாங்கன்னு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸே இவங்களோட முன்னோர் ஆரம்பிச்சது தான். அவரோட பார்ச்சூனில் 30% அந்த இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸுக்கு எழுதினார். அதில் வந்து இந்த இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸில் வாசலில் ஜேஆர்டி டாட்டாவோட பெரிய உருவமே உட்காந்துருக்கும். அங்கே வந்து ஒரு ஜேஆர்டி ஹாலும் ஒன்று இருக்குது. நார்மலாக இந்த கோர்ட் அப்படிம்பாங்க, highest decision making of Indian Institute of Science. அதில் டாட்டா ஃபேமிலிலேன்னு ஒருத்தர் இருப்பார். ரத்தன் டாட்டா ரொம்ப வருஷமாக அதில் இருந்தார். அதோடு சேர்ந்து இவங்க பல ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, லேட்டஸ்ட்டு ப்ராஜெக்ட் என்னென்னா 500 கோடி இவங்க இன்வெஸ்ட் பண்ணி ஒரு state of the art hospital கட்டுறாங்க, மெடிக்கல் காலேஜ், ஒரு டீச்சிங் ஹாஸ்பிட்டல் மாதிரி. இப்போ அமெரிக்காவில் நிறைய யூனிவர்சிட்டிஸில் இருக்குது. இதில் வந்து கட்டிங் எட்ஜ் டெக்னாலஜி, அவங்கள்ட்ட already chemistry, biology, cellular biology இது மாதிரி பிளான்ஸ்லாம் நிறைய இருக்குது. மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அந்த லேபோட ஆக்சஸை கொடுத்து இன்ஜினியரிங்கும் மெடிசனையும் ஒரே இடத்துல கொண்டு வரத்துக்கு ட்ரை பண்ணுறாங்க. இதில் வந்து oncology, cardiology, neurology, nephrology, diabetes, metabolic disorders, infectious disease, integrative medicine and public health இதிலெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறாங்க. இதில் வந்து MD and PhD program கொடுக்க போகிறாங்க, டூயல் டிகிரி. அண்ட் இதில் வந்து ஃபிசிஷியன் சயின்டிஸ்ட் அண்ட் டெக்னாலஜிஸ்ட்டை ட்ரெயின் பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து ஒரு highly qualified cadre of physician scientist கொண்டு வர போகிறாங்க. G Rangarajan, N Chandrasekhar and Noel Tata சேர்ந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டு. நம்ம ஸ்கூல்லேயும் ஒரு Harvard, Anderson Center, Mayo Clinic இது மாதிரி ஒரு பெரிய இன்ஸ்டியூட் செட்டப் பண்ணுறது ஃபஸ்ட்டு டைம். இது வந்து ஒரு teaching institute. Non food articles, food articles விலை குறைஞ்சிருக்குன்னா நேற்று இன்ஃப்ளேஷன் 5.22 இருக்குது. ஆனால் ஹோல்சேல் இன்ஃப்ளேஷனில் 2.37க்கு டிசம்பரில் ஆல்ரெடி இன்ஃப்ளேஷன் ஏறிடுச்சு. ஸோ ஹோல்சேல் இன்ஃப்ளேஷனும் ஏறிட்டே இருக்குங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்தது வேதாந்தா பற்றி ஒரு நியூஸு. வேதாந்தாவோட கிரெடிட்டர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பிப்ரவரி மாதத்தில் மீட் பண்ணுவாங்க. இந்த பிஸ்னஸை ஸ்ப்ளிட் பண்ணலாமா வேணாமான்னு பார்ப்பாங்க. ஸ்ப்ளிட் பண்ணலைன்னா வேறு வழி கிடையாது, ஸ்ப்ளிட் பண்ணி தனித்தனியாக அதை 1 2 விற்றா தான் கடன் அடைக்க முடியும். ஃபஸ்ட்டு மைக்ரோசாஃப்ட் சொன்னாங்க, குளோபலி நாங்கள் வந்து 1% எம்ப்ளாயீஸை செக் பண்ண போகிறோம்னு. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொன்னாங்கன்னா, கன்சல்டன்ஸை நாங்கள் கழட்டி விட போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ மெட்டா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடுத்த வருஷம் ரொம்ப இன்டென்ஸாக இருக்கும். இன்டர்னல் மெமோவில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, 5% வேலையை செக் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ என்னென்னா, மெட்டாவும் சரி மைக்ரோசாஃப்ட்டும் சரி ஆட்களை குறைக்கிறாங்க. இங்கேயும் இந்தியாலேயும் IT industry heavy ப்ரெஷரில் இருக்கும் அப்படின்னு தெரியும். ஏன்னா இப்போதைக்கு வந்து தேர்ட் பார்ட்டி ஃபேக்ட் செக்கிங் ப்ரோக்ராமெல்லாம் எண்ட் பண்ணி டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னாலும் அதை கேட்குறோம் அப்படின்னு மெட்டா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த வாரம் டொனால்ட் ட்ரம்ப்பு எலெக்ட் ஆகிறாரு. இன்டெல் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஒரு வெஞ்சர் கேபிட்டல் பிஸ்னஸ் உள்ளே வச்சுருந்தாங்க. 1000க்கு மேலே அந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. அதை தனி பிஸ்னஸாக பிரித்து வெளியிலேருந்து இன்வெஸ்டர்ஸ் கொண்டு வந்து அதை பெருசாக டெவலப் பண்ண போகிறாங்க. அதனால் எக்ஸ்டர்னல் சோர்ஸ்லேருந்து பணம் க்ரியேட் பண்ணுறதுக்கு இதை தனி இன்வெஸ்ட்மெண்ட் வெஹிக்கிளாக பிரிச்சுட்டாங்க. ஸோ இன்டெல் எப்படியெல்லாம் ரிவைவ் பண்ணலான்னு பல விஷயங்கள் ட்ரை பண்ணுறாங்க. இப்போ 2 கோ-சிஇஓ போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து இன்டெல்லில் வந்திருக்கிற நியூஸு. பாரத் பிஇன்னு ஒரு கம்பெனி, அவங்க வந்து முன்னாடி வந்து அவங்களோட சிஇஓட நிறைய சண்டை போட்டுருந்தாங்க. அவர் பணம் அடிச்சிட்டார், அவர் ஒய்ஃபோட சேர்ந்து கோர்ட்டு கேஸு என்னென்னமோ போச்சு. அப்புறம் எல்லா கேஸையும் எண்ட் பண்ணி செட்டில் பண்ணிட்டாங்க. இப்போ நளின் நெகிங்கிறவர் புது சிஇஓ வந்துட்டார். அவர் என்ன சொன்னார், 24-25 ப்ராஃபிட்டபிள் ஆகும் சான்ஸ் இருக்குது, 24 மாதத்தில் முதல் ஐபிஓ போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து செஞ்சுரியனோட சேர்ந்து ஒரு ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் வேறு இவங்களுக்கு லைசன்ஸ் கிடச்சிருக்குது. ஒரு பஞ்சாப் மகாராஷ்டிரா கோஆப்ரேட்டிவ் பேங்க்கை வந்து டேக் ஓவர் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு 2 பேருக்கும் பர்மிஷன் கிடச்சிருக்கு. ஸோ பாரத் பிஇயும் 2 வருஷத்தில் ஐபிஓ வரும்னு. பட் இந்த ஐபிஓலாம் கஷ்டம். ஏன்னா ரூபா ப்ரெஷரில் இருக்கிறதுனால ஐபிஓ வந்து டெப்பிடாக தான் இருக்கும். ஏன்னா எல்லோரும் ஐபிஓவில் இறங்க மாட்டாங்க. மார்க்கெட் டைரக்ஷன் நம்மளுக்கு நாளைக்கு தான் தெரியும். ஏன்னா இன்றைக்கி யூஎஸ் சிபிஐ எப்படி வரும்னு. சிபிஐ ஃபிகர் ஹையாக வந்தால் ரேட் கட் பாசிபிலிட்டி குறையும், ஈல்டு சர்ஜ் ஆகும். அதனால் நாளைக்கு தான் நம்மளுக்கு அந்த விஷயம் தெரியும். அதனால தான் இது வரைக்கும் மார்க்கெட் டெப்பிடாக ட்ரேட் ஆகிட்டுருக்கு. நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டில் நிறைய ஸ்டாக்ஸ் சீப்பாக இருக்குது. பேங்க்கெல்லாம் பலது வந்து புக் வேல்யூ கீழே இருக்குது. அதை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஐடிசியும் கன்சிடர் பண்ணலாம். நாட்கோவும் டாக்டர் ரெட்டியும் ரீசனபிளாக தான் இருக்குது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. பைசா போல்தாயின்னு எங்களுக்கு ஒரு சேனல் இருக்குது, ஹிந்தி சேனல். இதில் நிறைய பேர் உங்களுக்கு வந்து ஹிந்தி ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. இந்த வீடியோ அவங்கள்ட்ட அனுப்பிச்சு அவங்கள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மார்க்கெட்டை பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.